இந்த உலகத்தில் வாழ்க்கையில் நம்ம வாழும்போது முதல்ல வந்து நமக்கு அறிவு முக்கியம். படிக்காதவனை பார்த்து நீ படிக்கல, அவனுக்கு ஒன்று புத்தி இருக்குதா, அறிவு இருக்கான்னு கேட்பாங்க. இந்த அறிவு தேவைப்படும் போது நம்ம படிப்பு அவசியம். இந்த உலக வாழ்க்கைக்கு படிப்பு எவ்வளோ அவசியமோ அந்தளவுக்கு நம்ம இந்த உலகத்தை வாழ்க்கையில் வாழணும் போது அறிவு தேவைப்படுது. நம்ம படித்து முன்னேறி பல வேலைகளை செய்யணும், சம்பாதிக்கணும், எல்லாம் செய்யும்போது அறிவு தேவைப்படுது. இப்போ அந்த அறிவு தேவைப்படும் போது பல நூல்களை படித்தா தான் நிறைய அறிவுகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இல்லைன்னா புத்தகங்களை படிக்கலைன்னும் போது அறிவு அந்த அளவுக்கு பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனாலும் இதை விட மேலான அறிவு ஒன்று இருக்குது. அந்த அறிவு என்ன, எப்படி அந்த அறிவு எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஆனால் வேதம் சொல்லுது, ஆத்மா அறிவு இல்லாமல் இருப்பது நல்லதல்ல அப்படின்னு. அப்போ இந்த ஆத்மா வந்து தேவனுடைய ஆவியானவர் உள்ளே இருக்கும்போது ஆவியானவர் நம்முடைய கிரியை செய்தாக்க அந்த அறிவு தானாக வரும். ஆனால் நம்ம துரிதமாக காணும்போது நம்ம கால் போன போகிற போகும்போது நம்ம வழி தப்பி போயிடும். ஏன்னா தேவனை அறிகிற அறிவில் வளரணுன்றது தான் வேதம் சொல்லுது. ஆத்மா அறிவாக இருப்பது நல்லதல்ல. அப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவன் பார்க்கும்போது தேவனுக்கு பயப்படும் பயம் ஞானத்தை இருக்கும், ஞானத்தின் ஆரம்பம். பரிசுத்தின் அறிவே அறிவு. அப்போ அறிவு எங்கே போது அந்த பரிசுத்தருடையோடு இருக்கும்போது உறவிடும் போது தான் அறிவு வரும், இல்லைன்னா அறிவு வராது. இப்போ இந்த அறிவு பெற்றுக்கொள்ளும் போது அறிவு எங்கேருந்து புறப்படுது? அவர் இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து சொல்கிறாரு, ஓசியா 4:6 சொல்லும்போது, இந்த ஜனங்கள் அறிவில்லாமல் சாகிறார்கள். அப்போ அந்த அறிவு இல்லாதனால அவங்க ஜனம் என்ன செய்தாங்க? கர்த்தரை விட்டு விலகி போயிட்டாங்க. இஸ்ரேல்கள் முழுவதும் நீங்கள் 4வது அதிகாரம் 6வது வசனம் இப்போ படிச்சீங்கன்னாக்கா ரொம்பவே அழகாக சொல்ல வருது. அப்போ தேவனை அறிகிற அறிவில் வளரல, அறிவு இல்லாமல் இவங்க சாகுறாங்க. இப்போ அறிவு இல்லாமல் போயிடுச்சு இவங்களுக்கு. அப்போ என்ன செய்துட்ருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தேவனை விட்டு விலகி போயிட்டாங்க. அப்போ இந்த அறிவு நமக்கு மேன்மை தேவை என்பது தேவன் அறிகிற அளவு வளரணும். இப்போ இன்னொருத்துல சொல்ல வர்றாரு, அதே ஓசியா 6ல் நம்ம தசமபாகம் காணிக்கை எல்லாமே செலுத்துகிறோம். இது இல்லை, நீங்கள் இரக்கங்களை முன்னிட்டு செய்யக்கூடிய காரியங்களை ஒன்றும் கர்த்தர் அறிவில் வளரும் போது மட்டும்தான் அந்த இரக்கம் வரும், இல்லைன்னா அந்த இரக்கம் கிடைக்காது.
ஓடுறானும் இல்லை, பிரயாசப்படுறவனும் இல்லை, இருக்கிற கத்தினாலே எல்லா காரியமும் நடக்கும். நம்ம எல்லாம் பிரயாசப்படுவோம், எல்லாம் செய்வோம், எல்லாம் படிப்போம், பெரிய பட்டப்படிப்பு படிச்சிருப்போம், மேதாவி ஆகலாம் பார்க்கலாம். ஆனால் அதுக்கும் அறிவு தேவை. ஒரு மேனேஜர் போஸ்ட் வேணும், அதுக்கும் அறிவு தேவை. அந்த அறிவில் நம்போது மேனேஜர் போஸ்ட் நடத்த முடியாது. திருச்சபையில் ஒரு டீக்கனாக இருக்குன்னா கூட அதுக்கும் கத்துற அறிவில் போதனை காட்டிலும் சம்மத்து உள்ளவனாக இருக்கணும்னு சொல்லி தான் பவுல் சொல்கிறாரு. இப்போ சில பேர் டீக்கனாக இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் விரும்புகிறாங்க, பதவிக்கு ஆசைப்படுறாங்க. ஆனால் கர்த்தரை முழுமையாக நான் அறிஞ்சிருக்கிறேன்னா, கர்த்தரை யார் என்பதை தெரிந்து கொண்டு இருக்கிறேன்னா, கர்த்தரை அறிகிற அறிவில் நான் வளர்றேன்னா, நான் எல்லாமே சில சொல்லுவாங்க, எனக்கு படிச்சிருக்கேன், டிகிரி வாங்கியிருக்கேன்னு சொல்ல அறிவுன்னு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, 2 நாளாகவும் 15 அதிகாரம் 2வது வசனம் சொல்கிறாரு, நீ கர்த்தரோடு இருந்தால் கர்த்தரோடு கூட இருப்பார், கர்த்தரை விட்டுறார்கள் கர்த்தர் உங்களை விட்டு விடுவார். நீ வேதத்தை மறந்துட்டீங்க, அதனால் நான் உங்களை மறந்துடுவேன், உங்கள் பிள்ளைகளை நான் மறந்துடுவேன். அப்போ இந்த வசனத்தை பார்க்கும்போது நம்ம இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக நம்ம நொந்து ஆண்டவர்கிட்ட மண்டியிட்டு அழுது புலம்பி, ஆண்டவரே என்னை விட்டு விடாதீங்க ஆண்டவரே, வேண்டாம் ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் எங்கே போவோம் ஆண்டவரே, நீரல்லவா ஜீவ ஊற்று ஆண்டவரே, ஜீவ வசனம் உம்மிடத்தில் இருக்கிறது ஆண்டவரே, நாங்கள் எங்கே போவோம்? ஏன்னா அங்கே வேதம் இல்லை, ஆசாரியர் இல்லை, இல்லைனால அந்த வேதத்தை இல்லாமல் வேதத்தை படிக்கல யாரும், வேதத்தை படிக்கல, அறிவு இல்லாமல் போச்சு. ஆனால் தேவன்கிட்ட விலகி போயிட்டாங்க. நம்மளும் என்ன பண்ணால் உலக வாழ்க்கையில் பார்க்கும்போது, உலக பிரகாரம் அறிவு பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணால் வழி விட்டு விலகி போகும்போது நம்ம கஷ்டத்துக்குள்ளே ஆகிறோம். அந்த அறிவு இருக்கும்போது நிறைய காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். பவுல் அப்போ சொல்கிறாரு, பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நீங்கள் படிச்சீங்கன்னா பார்த்தீங்கன்னா, தேவனுக்கு எல்லாத்தையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் அறிவில் வளர்றது தான் நான் பார்க்குறேன். அந்த அறிவு எனக்கு தேவைப்படுது. அது கிருபையும் சமாதானத்தையும் தரும். கிருபையும் சமாதானம் வேணும்னா தேவனை அறிகிற அறிவில், கர்த்தராக இயேசு அறிகிற அறிவில் வளரும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில் கிருபையும் சமாதானமும் எப்பவுமே இருக்கும். அந்த கிருபையும் சமாதானம் நமக்கு வாழ்க்கையில் இல்லைன்னும் போது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஏசாயா புத்தகத்தில் முதல் அதிகாரம் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா, இதை என் பிள்ளைங்களை வளர்த்தேன், மாடுகளை தன் எஜமான அறியும், கழுதை முன்னணி அறியும், இந்த இஸ்ரவேல் பிள்ளைகளோ என்னை அறியலை, அறிவு இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம்? ஒன்றும் மிருகத்தை விட மோசமானவங்க இருக்கிறோமா?
ரொம்ப சிந்திச்சு பார்க்கக்கூடிய காரியமாக இருக்குது. நம்ம கர்த்தருக்குள் கிறிஸ்துவுக்குள் நம்ம வாழணும் போது அறிவு மேன்மையாக இருக்குது எல்லாத்துக்கும் மேலே. இப்போ தேவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னும் போது நம்ம என்ன செய்யணும்? யாக்கோபு 1:5 வசனத்தை வாசிச்சிங்கனாக்கா, ஒரு ஞானத்தில் குறைவாக இருப்பினும் என்னிடத்தில் கேட்கிறவன் பரிபூர்ணமாய் பங்கிட்டு கொடுக்குற இடத்தில் கொடுப்பார். அவர்கிட்ட கேட்கணும். ஆனால் எனக்கு ஞானம் இல்லை ஆண்டவரே, எனக்கு பேச தெரியல ஆண்டவரே, எனக்கு ஞானத்தை தாரும். சாலமன் ராஜா ஆண்டவர் கேட்கும்போது உனக்கு என்ன வேணும் கேளு பண்ணும்போது அவர் ஞானத்தை தான் கேட்டார். நம்ம என்ன ஜெபம் பண்ணுறோம்? எனக்கு வீடு வேணும், வாசல் வேணும், பங்களா வேணும், கார் வேணும், இதைத்தான் நம்ம கேட்குற மாதிரி தான் உலக வாழ்க்கையில் தான் கேட்குறத. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் வளரணும் அப்படின்போது ஞானம் தேவை. ஞானம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. ஞானத்தை பிறப்படும் பொக்கிஷம் அவரே. இந்த உலகத்தில் வந்திருக்கும் போது ஒவ்வொரு நாளும் தேவன் அவருடைய ஊழியத்தை செய்ய முடியாத என்ன பண்ணார்? தனிப்பட்ட முறையில் போய் ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். வேற இடத்துல தன்னை ஒப்படைச்சி, அப்பா நீர் பேசும் ஆண்டவரே, நீ சொல்லுமாப்பா, உனக்கு கிரியைகளை நடப்பிக்கிறேன். அப்போ பிதா என்ன சொல்ல வந்தாரோ அதை தான் அனுதினமாக செய்துட்டு இருந்தார். நம்ம அவரை பின்பற்றுறோமா? எந்த அறிவு வந்துட்டு இருக்கோம்? இந்த உலக வாழ்க்கை வீணானது, அழிந்து போகக்கூடியது. இந்த உலக சிநேகிதம் அழிந்து போகக்கூடியது. அவர் சொல்கிறாரு, இந்த உலக சிநேகம் பண்ணினாக்கா நீ எனக்கு பகையாக இருக்கிற. இந்த உலக சிநேகிதம் தேவனுடைய அறிவில் வளர முடியாது. இப்போ நிறைய காரியங்களை ஆண்டவர் சொல்லிகிட்டே வர, சொல்லிகிட்டே சொல்லிகிட்டே போகிறாரு. நம்ம எந்த விதத்தில் அறிவுள்ள பிள்ளைகளாக இருக்கிறோம்? அப்போது நம்ம பரம தகப்பன் ஆதி தகப்பன் அந்த உலகத்தையும் வானம் உண்டாக்கி அவருடைய கரத்துக்கு நம்மளை உண்டாக்கப்பட்டார். அவரும் ஞானத்தோடு பேசுகிற ஞானத்தோடு இருக்கும்போது அவருடைய பிள்ளைகள் நம்ம எப்படி இருக்கணும்? தன் ஒரே பேரை குமரனை கொடுத்தவரை நமக்கு வேண்டியவங்களை கொடுக்க மாட்டாரா? நம்ம கேட்கறதில்ல. எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது இல்லை. கேளுங்கள், அப்போது கொடுக்கப்படும். தேடுகிறவனும் பெற்றுக்கொள்வான். இப்போ கேட்கணும், தேடணும், இல்லைனாக்கா பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த வாழ்க்கையில் நம்ம வாழும்போது நிறைய காரியங்களை ஆண்டவர் சொல்ல வர்றாரு. அதே 1 பேதுரு 2 பேதுரு 1:5 வசனம் வாசிச்சிங்கனாக்கா, இதே நிமித்தமாக நீங்கள் கனியற்றவர்களாக இருக்காதபடிக்கு ஜாகிரதையா இருங்க, தேவன் அறிவில் வளருங்க. நம்ம கனிகளை கொடுக்கணும் அப்படின்னும் போது உலகபுறமான கனி இல்லை, ஆவிக்குரிய கனியில் வளரணும் அப்படின்னு தான் விரும்புகிறாரு. அப்போ எல்லா பழக்கமும் உலகபுறமான பழக்கங்கள் இருந்தாக்கா நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ முடியாது.
ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க முடியாத கொடுக்கணும் அப்படின்போது கர்த்தரை அறிகிற அறிவில் வளரணும், திருவாசனத்தில் வளரணும், திருவாசனம் ஞானமாக பாலில் இது குடிக்கணும் வளரணும், அந்த வாஞ்சை வரணும். அந்த வாஞ்சை வரலன்னும் போது ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க முடியாது. அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, தயவு, விசுவாசம், இச்சையடக்கம், இவனுக்கு ஒத்த நியாயப்பிரமாணத்தில் ஒன்றுமே இல்லை. இந்த கனிகளை வரணும் போது கிறிஸ்துவுக்குள் இருந்தால் மட்டும்தான், பரிசுத்த அபிஷேகம் இருந்தால் மட்டும்தான் இது செய்ய முடியலன்னு முடியாது. ஐயா, அந்த அறிவு எப்படி வரும் வாசிக்கும் போது ஆவியான சொல்ல வராரு. அதே அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 32 வசனம் பார்த்தீங்கன்னாக்கா, இதை பற்றி நீங்கள் இது பண்ண அவசியம் இல்லை. ஆவியானவருக்கு கடவுளுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படுதல் அத்தனை பேருக்கும் ஆவியானவர் கொடுக்கப்படுது. ஆவியானவர் வரும்போது தான் அந்த பகுத்தறிவு எல்லாமே வரும். இந்த ஞானம் இல்லைன்னும் போது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. கர்த்தருக்கு பயப்படுவதால் ஆயுசு நாட்களை பெருக பண்ணணும்னு சொல்கிறாரு. நம்ம ஆயுசு நாட்கள் இருக்கும்போது, அப்போ இருக்கும்போது அறிவு இல்லாமல் இருந்து ஆயுசு நாட்கள் பெருகி என்ன பண்ணுறது? நிறைய பேர் நிறைய காரியத்தை செய்கிறாங்க, ஏதோ ஏதோ பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர், பெரிய ஆஃபீஸர், அவர் பேச்சு சொல்லும்போது, நண்பர் நாங்கள் ரெண்டு பேரும் படித்தோம், ஆனால் நாங்கள் விரும்புகிற படிப்பை படிக்க முடியல. அப்போ நாங்கள் எப்போ பார்த்தாலும் கிரவுண்டில் தான் விளையாடிட்டு இருப்போம். விளையாடி முடிஞ்சிட்டு நானும் கிரவுண்டில் விளையாடி விட்டு வந்துடுவேன். என் நண்பர் நூலகத்துக்கு தான் போவார். ஆனால் நான் ஏதோ விதத்தில் நான் படிக்கும்போது ஒரு நாள் ஆஃபீஸ் சந்திச்சு, நான் பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் ஐயா, எப்படி என்ன பண்ணணும்னாரு. அப்போ பல வழிகளை சொல்ல முடிச்சார். அவர் அதே ஆஃபீஸில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டார். தன் நண்பன் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியல, இது பண்ண முடியல. அதனால் அவருக்கு சில நாள் வரும்போது ரொம்ப நாள் அவர் சந்திக்க முடியல. அவர் நூலகத்திலே இருந்து நூலகத்தில் படித்தனால அறிவு இருந்ததுக்கு ஒரு கலெக்டர் ஆகிட்டார். இதை ஏன் சொல்ல வரும்போது, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம்? எத்தனையோ புத்தகங்களை படிக்கிறோம், உலகப்புறமான காரியம் போவதில்லை. ஆண்டவருடைய வேதத்தை தான் படிக்கணும். அங்கே ஆசாரியர் இல்லை, வேதமும் இல்லை அப்படிங்கும்போது அங்கே அறிவு இல்லாமல் போயிட்டாங்க. அவர் பிள்ளைகளாக வளர்த்தார். என் பிள்ளைகள் மாடு தன் முன்னணி அறியும், எஜமான அறியும், கழுதை தன் முன்னணி அறியும், இந்த இஸ்ரவேல் மக்களை என்னை அறியவில்லை, அறிவில்லாமல் போனார்கள்னு சொல்கிறார். அப்போ எப்படி இருக்கணுமோ? மனித பிறவியாக இருக்கிறோமோ?
அரிது அரிது பிறத்தல் அரிது, மானிடா பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு எங்கே பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் பாடினாங்க. அப்போ ஆண்டவர் நம்ம அழகாக அற்புதமாக ரொம்ப நேர்மையாக நம்மளை படைச்சிருக்காரு. அந்த நேர்மையாக படைத்த படைப்பில் வந்து அவர் சொல்றாரு, அற்புதமான படைப்பு. அவர் வாழ்க்கையில் நீங்கள் படைக்க ஆதியாகமம் படைத்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் படைக்கும்போது நல்லது நல்லது நல்லதுன்னார். ஆறாம் நாள் படைக்கும்போது மிகவும் நன்றாக இருந்தது. மனிதனை படைத்து பார்க்கும்போது இந்த எல்லா காரியத்துக்கு மேலே தேவனுடைய படைப்பு நன்றாக இருந்தது. அவர் களி கூர்ந்தார். அப்போ நாம எப்படி இருக்கணும்? அதே சங்கீத புத்தகம் 139 அதிகாரம் 14 வசனம் வாசினீங்கன்னாக்கா, தேவனுடைய பிறப்பு எப்பேற்பட்டது ரொம்ப அழகாக தெளிவாக சொல்ல வர்றாரு. அப்போ நீங்களும் நானும் எந்த விதத்தில் இருக்கிறோம்? தேவனை சோசிக்கிறோமா, துதிக்கிறோமா? அவர் படைத்த படைப்பில் வந்து முக்கியமான படைப்பு மனித படைப்பு தான். ஏன்னா தன்னை வணங்கணும், தன்னை நேசிக்கணும், மனிதனோட இருக்கணும்னு தான் விரும்புகிறாரு. இப்போ இன்றைக்கி எல்லாரும் நிறைய காரியங்களை நிறைய காரியங்கள் நிறைய காரியங்களை விரும்புகிறாங்க. ஆனால் இதை விட நான் சொல்கிறேன் போது, நீ சில பேர் வீடு வாசல் பங்களா கட்டணும், பங்களாவில் என்னுடைய பலகை போடணும், பேர் வரணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. தாவீது சொல்கிறாரு சங்கீதம் 49 12 வசனம் 20 வசனம் படித்து பாருங்கள். கனம் பொருந்தி அவனை இருந்தும் அறிவு இல்லாமல் போனால் அவனுக்கு அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பாக இருக்கிறான்னு சொல்லிடுறாரு. இந்த வசனத்தை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுனீங்கன்னு எனக்கு தெரியல. இதை படித்து பாருங்கள், தியானித்து பாருங்கள். ரொம்ப அற்புதமான வசனம். இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழும்போது நான் எந்த விதத்தில் இருக்கிறோம்? உண்மையிலே கடவுளோட இசைந்து இருக்கிறேன்னா, வேதகம் சொல்கிறபடி அறிவு, ஆத்மா அறிவால் இருப்பது நல்லதல்ல. பொருளாசை விரும்பி போகிறாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு நிறைய காரியங்களை. ஏசாயா 54:13 வசனம் வாசிச்சிங்கனாக்கா, உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்களே, மிகுந்த சமாதானம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நான் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தரோட பிள்ளைகளாக இருக்கும்போது கர்த்தர் உங்களை போதிச்சிருக்காருன்னு சொல்கிறார். கர்த்தரோட படிப்பினை கர்த்தரோடு இருக்கும்போது ஒரு அனுதினமும் அவர் பாதத்தில் வரும்போது கர்த்தர் உங்களுக்கு படிப்பினை தருவார். அறிவு ஞானம் தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.